ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் உங்கள் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இன்று கடலூர் துறைமுகம் வடக்கு நூலகத்திலே 50 விழாவாக மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாள், பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு நாள், பணி ஓய்வு பெற்ற அன்பு சகோதரர் பக்கீர் ராஜாவுக்கு பாராட்டு விழா, நூல் ஆசிரியருக்கு பாராட்டு விழா, ஆயுத பூஜை விழா என்று சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்விலே முதல் நிகழ்வாக மகாத்மா காந்தியை பற்றி சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு தேச பிதா, அகிம்சையை ஆயுதமாக எடுத்துக்கொண்டவர், உலக அரங்கிலே உலக வரலாற்றிலே அகிம்சையால் எதையும் சாதிக்க முடியும் என்று சாதித்து காட்டியவர் மகாத்மா காந்தி தேசப்பிதா அவர்கள். அவரை பற்றி ஒரு செய்தியினை இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். மிகப்பெரிய கோடீஸ்வரர் பிர்லா, அவருக்கு காந்திஜி தான் வீட்டுக்கு வரணும், தன்னோட வந்து ஒரு வேளை உணவு சாப்பிடணும் அவர் ஆசைப்படுறாரு. பலமுறை காந்தி மறுக்கிறார். ஏன்? அவர் ஒரு ஏழை பங்கார், ஏழைகளை நேசிப்பவர். ஆனா பிர்லாவுக்கு காந்தி மேல அளவு கடங்காத பாசம், மரியாதை, பரிவு. அவருடைய அன்பை ஏற்று பல மாதங்களுக்கு பிறகு ஒரு முறை பிர்லாவுடைய வீட்டுக்கு மகாத்மா காந்தி வர்றார். அவர் சாப்பிடுவதற்காக சுவையான உணவுகள் எல்லாம் மேஜையில காத்துட்டு இருக்கு, பணியாளர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. உள்ள வந்த காந்தியை காணோம். காந்தி உள்ள வந்துட்டார். சொல்றாங்க, ஐயா கேட்டதாண்ட ஐயா வந்துட்டாங்க ஐயா. பார்த்து காணவே காணோம். தேடுறாரு, எங்க மகாத்மா எங்க மகாத்மா எங்க மகாத்மா சொல்லி தேடுறாரு. கடைசியில இருந்து டாய்லெட்ல இருந்து வெளியே வர்றாரு, கழிவறையிலிருந்து வெளியே வர்றாரு, கையெல்லாம் சுத்தம் பண்றாரு. இப்ப பிர்லா கேட்கிறாரு, மகாத்மா எங்க போயிட்டு வந்தீங்க? ஒண்ணு இல்ல, உங்களுடைய கழிவறையை நான் சுத்தம் செய்தேன். உடம்பு ஆடி போச்சு. பிர்லா பெரிய கோடீஸ்வரன், இந்த நாட்டுடைய தேச பிதா, ஆயிரக்க லட்சக்கணக்கான மக்களிலே குடிகொண்டிருக்கின்ற ஒரு மகாத்மா நம்ம வீட்டு கழிவறைய டாய்லெட்டை இங்க போய் சுத்தம் பண்ணி சொல்லி உடம்பெல்லாம் ஆடி போச்சு, இந்த காரியத்தை நீ செய்யலாமான்னு கேட்டார். காந்தி சிரிச்சுட்டே சொன்னாரு, எதையும் நான் இலவசமாக ஏற்பதில்லை. உங்க வீட்டுக்கு வந்து எதையாவது ஒண்ணு செய்ய நினைச்சேன், உங்க டாய்லெட்டை சுத்தம் நினைச்சேன். ஆனா டாய்லெட் சுத்தம் பண்ணது தவறானது அல்ல, அது வந்து ஒரு தூய்மை பணி. அதை செய்யும் போது எனக்கு மனம் நிறைவேற்பட்டிருக்கிறது. இப்பொழுது உங்க வீட்டில் சாப்பிடலாம் என்று சொல்லி அவர் என்ன செய்யறாரு, அங்க வந்து சாப்பிட்டார். எது சொல்றாருனாக்க, எல்லாரும் நேசிக்கின்ற ஒரு அற்புதமான பணி செய்த மகாத்மா. அந்த வகையில தூய்மை பணி செய்த பக்கீர் ராஜா, ராஜா முகமது, மாரியப்பன் இதெல்லாம் பாராட்டுக்குரியவர்கள். இவர்கள் செய்யறதாய் கடலூர் மாநகரம் மிக அருமையாக இருக்கின்றது. அந்த வகையிலே காந்தியின் வழியிலே நாம் துப்புரவு வேட்பாளர்களை, துப்புரவு பணியாளர்களை பாராட்டுவோம், போற்றுவோம். அவர் இல்லை என்றால் அந்த நகரம் இல்லை. அப்படிப்பட்ட பிரதமர் மோடியே துப்புரவு பணியாளர் காலையில் வந்து வணங்கி சொன்னால் இவருடைய பெருமை எல்லாம் எப்படி சொல்வது? அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களை கூறி காந்தியுடைய